சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க.
என்னங்க, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கிளம்பணும். எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்டீங்களா? ஏதாச்சும் மறந்துட போறீங்க. எல்லாத்தையும் பாத்துக்கிடுங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக்அப் பண்ணி.
சரி, நம்மளே கிளம்பியாச்சு. உன் பையன் விஜய் எங்க?
ஆமாங்க, அப்பமே கிளம்ப போனா என்ன வரல பாருங்க. ஏ விஜய், கிளம்பிட்டியா என்னடா? நேரம் ஆகிட்டே இருக்குல்ல, வா சீக்கிரம்.
இதோ கிளம்பிட்டமா.
சக்கீர அடி சக்கரே மனச ரெண்டா மடிச்சிக்கிற.
நான் ஊற வைத்த கனி என்ன மெல்ல ஆற வைத்த கடி.
வேர்வரை நுழையும் வெயிலும் நான் நீரை தெரியேன்.
என்னங்க, நம்ம பையன் அப்படியே மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கான்ல. நல்லா கல்யாண கலை வந்துட்டே என் பையனுக்கு முகத்துல.
பின்ன இருக்காதா? அவனும் அவன் புடிச்ச பொண்ணுக்கும் இன்னைக்கு நிச்சயதார்த்தம். அப்ப மூஞ்சில சந்தோஷம் தாண்டவம் ஆடாதா? போங்கப்பா, கிண்டல் பண்ணாதீங்க.
சரி வசந்தி, கிளம்பலாமா?
என்னங்க, மகியும் மகி பாட்டியும் வரேன்னு சொன்னாங்கங்க. கிளம்பணும்னு ஒரு குரல் கொடுக்க சொன்னாங்க. ஒரு வார்த்தை கூப்பிட்டுருவோம். ஏ மகி! என்ன வசந்தி, எங்களால லேட் ஆயிட்டோ? அதெல்லாம் இல்லம்மா, டைம் இருக்கு. இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போனோம்ல, அதான் ஒரு குரல் கொடுத்தேன். என்னையும் ஃப்ரெண்டே என்ன வரல. இது யாரு? நம்ம மகியா? அந்த ட்ரெஸ்ல பார்க்கும்போது சின்ன பிள்ளை மாதிரி சுத்தி தலையறா. சேலையில பார்க்கும்போது என்ன பெரிய பிள்ளை மாதிரி இருக்கா. இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பாத்திர வேண்டியதுதான் போல இருக்கு. ஆமா ஆமா வசந்தி, எனக்கும் அதுதான் தோணுச்சு. என் பிள்ளைய இந்த சேலையில பார்த்த உடனே நம்ம விஜய் தம்பிக்கு பார்த்திருக்க ஊர்லயே நம்ம மகிக்கு ஒரு மாப்பிள்ளைய பாத்திர வேண்டியதுதான். கொஞ்சம் பாத்துடலாமா வசந்தி? இதுல என்னம்மா இருக்கு, நம்ம மகி தானே, மாப்பிள்ளை பார்த்துட்டா போச்சு.
இந்த பாருங்க ஆண்டி, எனக்கு வெளியூர்ல எல்லாம் மாப்பிள்ளை வேண்டாம், எனக்கு உள்ளூர்ல தான் மாப்பிள்ளை வேணும்.
என்னடி அம்மா, வெளியூர் மாப்பிள்ளை எல்லாம் உனக்கு பிடிக்காதோ? உள்ளூர் மாப்பிள்ளை தான் பிடிக்குமோ?
இல்ல ஆண்டி, நான் வெளியூர்ல கல்யாணம் பண்ணிட்டு போனா நான் வெளியூருக்கு போற மாதிரி இருக்கும். அப்ப பாட்டி யார் பார்த்துப்பா? நான் உள்ளூர்ல இருந்தா பாட்டியை நானே பார்த்துப்பேன்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
பாத்தியா வசந்தி, அவ என்ன சொல்றானே? இப்படி அவ சொன்னா எந்த மாப்பிள்ளை இந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு இவளை கல்யாணம் முடிப்பாங்க? இப்படியே நாலு தானே தள்ளிட்டு போகுது. கொஞ்சமாச்சும் கேக்குறாள நம்ம சொல்றத. <laughs> மகி சொல்ற மாதிரி வீட்டோட மாப்பிள்ளை வேணாம்னா இவங்களுக்கு கூட ஒரு ரெண்டு மூணு உதவக்கார சுத்துதுல, அதை ஒண்ணு பிடிச்சி மகிக்கு கட்டி வச்சிட வேண்டியதான். அவனுங்க தான் வீட்டோட இருந்து நம்ம ஊரையே சுத்தி சுத்தி வருவானுங்க.
போங்க ஆண்டி, விஜய் மாதிரி இருந்தா வச்சு நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவங்களெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
என்ன ரெண்டு உதவாக்காரன்னு சொல்லிட்டு எங்க பேச்சு அடிப்படுது? என்னடா உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க? உங்க பேர் என்ன உதவாக்காரனா? அப்புறம் உங்க அம்மா எங்களை தவிர வேற யாரும் உதவாக்காரங்கன்னு சொல்ல போறாங்க, அதான் நாங்களே ஒத்துக்கிட்டோம். என்ன மகி, சாரியில அப்படியே பொண்ணு மாதிரியே இருக்க.
டேய் வாயை உடைச்சிருவேன். இவ்வளவு நாளா அப்ப நான் பையன் மாதிரியா இருந்தேன்.
ஏய், அவதான் திட்டுறான்னு தெரியலடா, எதுக்கு தேவையில்லாம வாலண்டரியா வாயை கொடுத்து இப்படி திட்டு வாங்குற? ஏய், மகி திட்டினா கூட எனக்கு ஒரு சந்தோஷம் தான்டா. என்னடா மகி திட்டினா கூட உனக்கு சந்தோஷமா இருக்குன்னா ரூட் எங்கேயோ போற மாதிரில இருக்கு. அப்படிலாம் இல்லடா, மகி பாவம் இல்ல, அவளுக்கு அம்மா அப்பா இல்லல்ல. அப்படின்னா அவ மேல உள்ள இறக்கத்துல பேசுறியா?
பாவம்லாம் இல்லடா, என்னமோ தெரியல எனக்கு அந்த இறக்கம் பாவம் அதை மீறி ஒரு மகி மேல எனக்கு ஒரு அன்புடா. அதை சொல்ல தெரியல, ஆனா மகி அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல விஜய்.
ஏய், நீ இப்படிலாம் சுத்தி வளைச்சு பேசுறது பார்த்தா உனக்கு என்னமோ அவ மேல ஒரு இஷ்டம் இருக்கும் போல இருக்கே. போங்கடா, நீங்க கூட நான் சொல்லாமலே நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அது ஒரு டியூப் லைட்டு, நம்ம மூணு பேத்துல அதுக்கு என்னதான் பிடிக்கவே இல்லை. சரி விடுடா, அவ ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் அன்பு கண்டிப்பா புரிஞ்சுப்பா.
சரி விஜய், கிளம்புவோமா? நம்ம நேரா மண்டபத்துக்கு போயிருவோம். அத்தை வீட்டுல எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துருவாங்க, நேரம் ஆகிட்டே இருக்குல்ல.
சரிம்மா, அவ்வளவுதான், கிளம்பியாச்சு. நாங்க வண்டிக்கு போறோம், நீங்க வாங்க.
சரி மகிமா, நீ தாம்பரத்தட்டை எடுத்துக்கோ, மற்ற பொருளெல்லாம் நாங்க எடுத்துக்கிட்டோம்.
டேய் டேய் ரகு, எங்கடா போற?
ஓ ப்ரோ, நீங்க எங்க தான் இருக்கீங்களா? நான் கவனிக்கல ப்ரோ, நான் பிஸியா போய்கிட்டு இருந்தேன்ல.
என்னடா ஒயிட் அண்ட் ஒயிட் வேஷ்டி சட்டை எல்லாம் போட்டுட்டு எங்கேயோ கிளம்பிட்ட? காலேஜ்ல எதுவும் தீபாவளி ஃபெஸ்டிவலா?
என்னது தீபாவளி செலிப்ரேஷனா? ப்ரோ தீபாவளி வந்துட்டா?
ஏய், நீ இந்த உலகத்துல தானே இருக்கா, தீபாவளி வந்துட்டான்னு கேக்குற?
ப்ரோ தீபாவளியில எனக்கு முக்கியம் கிடையாது ப்ரோ. இப்போ நான் போற இடம் தீபாவளியோட சிறப்பான இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன் ப்ரோ. அப்படி எங்கடா போறா? ப்ரோ என் ஃப்ரெண்டோட மேரேஜ், அதனால தான் இந்த காஸ்டியூம்ல போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா உன் ஃப்ரெண்டுக்கு மேரேஜா இல்ல உனக்கு மேரேஜா? நீ மாப்பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்க.
நம்ம எடுத்திருக்க முடிவு ரைட்டா தப்பான்னு ப்ரோ கிட்ட அப்படியே போட்டு வாங்குவோம். ப்ரோ வாயில என்ன வருதுன்னு கேட்டு அது நமக்கு எதாலும் சாதகமா இருந்தா நல்லது தானே. ப்ரோ கிட்ட போய் பேசி பார்ப்போம்.
என்னடா நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே வரல, யாருடா மாப்பிள்ள?
ப்ரோ நான் தான் மாப்பிள்ள, எனக்கு நானே துணை மாப்பிள்ள ப்ரோ.
ஏய் என்னடா உளறிட்டு இருக்க, உன் பேச்சே சரியில்லையே.
அதை விடுங்க ப்ரோ, எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, அதை உங்களால கிளியர் பண்ண முடியுமா?
இந்த பாருடா, மெடிக்கல் சம்மந்தமா என்கிட்ட கேள்வி கேட்கறேன்னா சொல்லு, நான் டாக்டரா சொல்றேன். ஆனா உன் காலேஜ் சம்மந்தமா ஏதாவது கேள்வி கேட்காதடா, அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
<laughs> அதான் எனக்கு தெரியுமே ப்ரோ, சுட்டு போட்டாலும் உங்களுக்கு படிப்பு தலையில சுத்தமா ஏறவே இல்லை. ஆனா ஒரு டவுட் ப்ரோ, எப்படிதான் நீங்க டாக்டர் ஆனீங்களோ தெரியல. டேய், உன் நக்கலை உனக்குள்ளே வச்சுக்கோ. இப்ப எதை கேட்கியோ அதை ஒழுங்கா கேளு. நான் இப்ப சொல்ல போறத கேட்டு கோவப்படக்கூடாது பிரதர். ஆனா நான் சொல்றது ரைட்டா தப்பான்னு மட்டும் நீங்க சொன்னா எனக்கு போதும். சொல்லுடா, எவ்வளவு நேரம் தான் சொல்ல போறேன்னு சொல்ல போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் சொல்லுடா. பிரதர், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். ஆனா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையனோட எங்கேஜ்மெண்ட் இன்னைக்கு நடக்குது. அவன் அந்த எங்கேஜ்மெண்ட் நிறுத்திட்டு அந்த இடத்துல போய் தாலி கட்டி அந்த பொண்ணை அவன் பொண்டாட்டி ஆக்குறதுக்கு தான் இன்னைக்கு அவன் பிளான். அது சரியா தப்பான்னு தான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
எவன்டா அந்த வெண்ண? அவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? ஒரு நிச்சயதார்த்தம் நடக்கிற வீட்டுல போய் தாலி கட்டுவேன்னா அவன் எப்படிப்பட்ட பையனா இருப்பான்? அவன்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்திருப்பானாடா? அவன் சோறு திங்கிறானா இல்ல வேற ஏதாச்சும் திங்கிறானா?
அண்ணா அண்ணா கொஞ்சம் பார்த்து பேசுனா.
என்னது கோவப்படக்கூடாதா? அவெல்லாம் ஒரு மனுஷன், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரியா? அவன் உண்மையா காதலிச்சா வீட்டுல கேட்டுதான் சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணணும்.
ஏண்டா அவன் உண்மையா காதலிச்சிருந்தா அவன் இந்த மாதிரி பண்ணுவானாடா? இன்னொருத்தனுக்கு எங்கேஜ்மெண்ட் நடக்கிற இடத்துல போய் நான் தாலி கட்ட போறேன்னு முடிவெடுப்பானா? அதை வந்து நீ என்கிட்ட மெனக்கட்டுவேன்னு சொல்ற. அந்த எடுபட்ட பையன் கூட எல்லாம் நீ சேராதடா.
இந்த மாதிரி நாயெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா.
அண்ணா இப்படி பேசாதனா, அவன் உன் தம்பி மாதிரி தானா? ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணா, இவ்வளவு கெட்ட வார்த்தை போட்டு பேசாதனா, என் காதுலயே ரத்தம் வடியுதுண்ணா, ப்ளீஸ். சாரி ப்ரோ, நீ ஏதோ மூணு அப்செட்ல இருந்த மாதிரி இருக்கா, தெரியாம வந்து நான் கேட்டுட்டேன். நான் கிளம்புறேண்ணா. ஏய், முதல்ல அந்த உருப்படாதவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுடா. ஆமா, அந்த உருப்படாதவனே நான் தான். என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நானே எப்படி கட் பண்றது? நல்ல வேலை இன்னொருத்தையும் தாலி கட்ட போறான்னு சொன்னதுக்கே இந்த கிளி கிளிக்கிறாரு இந்த ப்ரோ. நான் தான் தாலி கட்ட போறேன்னு இவர்கிட்ட சொன்னேன், இன்னும் மயக்கம் ஊசி போட்டு கொன்னாலும் கொன்னுருவார் போல இருக்கு இவர் இருக்க கோவத்துல.
என்னடா ரகு, இன்னைக்கு காஸ்டியூம்ல ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஃப்ரெண்டுக்கு மேரேஜ்ப்பா.
என்னங்க இந்த ட்ரெஸ்ல நம்ம பிள்ளைய பார்க்குமுச்சுல நம்ம பிள்ளைக்கும் உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும் போல எனக்கு தோணுதுங்க.
சாரிம்மா, எனக்கு தான் கல்யாணம். உங்க சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், அது நடக்கலம்மா. என்ன மன்னிச்சுக்கிடுங்கம்மா. எப்பா ஏம்மா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நில்லுங்கம்மா, என்ன ஆசீர்வாதம்.
என்னடா இது புதுசா இருக்கு? இந்த மாதிரிலாம் நீ ஆசீர்வாதம் கேக்குற ஆளே இல்லையேடா. உனக்கு இது செட் ஆகல மவனே, எந்திரிடா.
இல்லம்மா, இந்த ட்ரெஸ்ஸை போட்ட உடனே உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் போல இருக்குமா.
எந்திரி ரகு, எங்க ஆசீர்வாதம் கண்டிப்பா உனக்கு உண்டுப்பா.
சரிம்மா, நான் கிளம்புறேன். வரமுச்சுல வெற்றிகரமா உன் மருமகளோட நான் வரேன்.
ஏய், நீ இப்போ என்னமோ சொன்னாலடா?
இல்லம்மா, நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
இப்போ அவ ஏதோ மருமகன் சொன்ன மாதிரி இருந்துச்சுலாங்க, உங்களுக்கு கேட்டுச்சா?
நீ எப்பவுமே அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசையில இருக்குல்ல, அதனால உன் காதுல அப்படி கேட்டிருக்கோம். எனக்கெல்லாம் கேட்கலப்பா. இந்த பாருங்கம்மா, இன்னைக்கு தம்பி நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லை. அவ ஏதோ ஒரு பெரிய வில்லங்கத்தை கூட்டிட்டு வர போறான்னு தெரிஞ்சிடுச்சு.
லா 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 லா.
சந்தியா.
என்ன மாமா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
என்ன சந்தியா, கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லாம கல்யாணத்துக்கு அவ்வளவு சந்தோஷமா கிளம்புற?
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க மாமா? ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு நான் அழுதுகிட்டே இருக்கணுமா?
அன்னைக்கு என்னமோ எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, எப்படியாவது நிறுத்துங்க மாமான்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்ன மாதிரி சொன்ன. இன்னைக்கு என்ன இந்த கல்யாணத்தை ரொம்ப பிடிச்ச மாதிரி கிளம்புற? எனக்கு ஒண்ணுமே புரியல சந்தியா.
மாமா சாரி மாமா, நான் உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், உங்களால எதுவுமே செய்ய முடியல. நானும் ரகுவும் சேர்ந்தே புது ஐடியா போட்டுட்டேன் மாமா. இன்னைக்கு ரகுக்கும் எனக்கும் தான் மாமா என்கேஜ்மெண்ட். இதை நான் உங்ககிட்ட சொல்லலாம் தான், ஆனா நீங்க ஏதாச்சும் அக்காட்ட சொல்லி சொதப்பிட்டீங்கன்னா ஃப்ளாப் ஆயிரும்ல மாமா. சாரி மாமா.
என்ன சந்தியா கேட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்கா?
சரி விடுங்க மாமா, உங்க கையிலயும் ஒண்ணும் இல்லை, என் கையிலயும் ஒண்ணும் இல்லை, எல்லாம் விதிப்படி தான் நடக்கணும்னு இருக்கும் போல இருக்கு மாமா. இதை நம்ம ஏதாச்சும் முயற்சி செஞ்சு ஒன்றும் நடக்க போறது இல்லை மாமா. விதி கையிலேயே ஒப்படைச்சிருவோம், நடக்கிறது நடக்கட்டும் மாமா.
விதி என்னடி விதி, எல்லாம் என் கையில தாண்டி இருக்கு. நிச்சயதார்த்தம் வேணா உனக்கு அவன் கூட நடக்கும், ஆனா கல்யாணம் என் கூட தாண்டி நடக்கும் தாண்டி.
என்னங்க நீங்க இங்கேயா இருக்கீங்க? நான் உங்களை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
சும்மா சும்மா தான் வந்து காவியா.
என்னங்க நான் வர மச்சில நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, எனக்கு கண்ணோட அப்படியே ஆஃப் ஆயிட்டீங்க. என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் பேசலக்கா. கிளம்பிட்டியானி மாமா வந்து கேட்க வந்தாங்க, வேற ஒன்றும் பேசலையாக்கா.
உண்மையாவே நீங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசலையா?
உன்கிட்ட ஏன் காவியா நான் மறைக்க போறேன்? பேசினா பேசுன்னு சொல்ல போறேன், அவ்வளவுதான். சரி வா போலாம்.
ஆதியும் சந்தியாவும் அடிக்கடி பேசுறாங்க, ஆனா என்ன பேசுறாங்கன்னு சொல்ல மாட்றாங்க. என்னவா இருக்கும் இவங்களுக்குள்ள? சரி வாங்குங்க, நான் போறேன்.
ஏ சந்தியா, உங்க மாமா பார்வையே ஒரு மாதிரி இருக்கே, ஏன்? ஏண்டி அவர் பார்வைக்கு என்ன நல்லா தானடி இருக்கு? நல்லா இருக்கா? என்னமோ பார்க்காததை பார்த்துட்டு போன மாதிரி பார்த்துட்டு போறாரு. உனக்கு நல்லா இருக்கான். ஆமா, இந்த அம்மா பெரிய உலகழகி. எங்க மாமா அப்படியே மயக்கத்துல இந்த அம்மாவை பார்த்துட்டு போறாரு. போயா. ஆமா, நீ தான் உங்க மாமா பார்வையை மெச்சுக்கணும்டி. எனக்கு என்னமோ ஒரு பார்வையே சரியில்லை. ஏ அபி, இப்ப அவர் பார்வையை பார்க்க வந்தியா இல்ல என்ன பார்க்க வந்தியாடி? சரி, அவர் பார்த்ததுல அதோட மறந்துட்ட பாரு. ஆமா, நீ என்னடி இப்ப ஜிகு ஜிகுன்னு கிளம்பி நிக்கிறா, எந்த பயமே இல்லாம? ஏய், எனக்கும் கொஞ்சம் பயமா தாண்டி இருக்குது. என்ன நடக்குமோன்னு எனக்கே தெரியல. இருந்தாலும் எனக்கு ரகு மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்குடி. அவன் வந்து எப்படியாச்சும் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி எனக்கும் அவனுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கணும்னு ஒரு சின்ன நம்பிக்கையில தாண்டி கிளம்பி நிக்கிறேன். உனக்கு ரொம்ப தைரியம் தாண்டி சந்தியா. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, கைகள்லாம் ஆடுதுடி. இப்படி இருந்து வச்சுக்க யாராச்சும் பார்த்து கண்டுபிடிச்சிடக்கூடாது சந்தியா. நீ ஏன்டி பயப்படுறா? எனக்கு தானடி என்கேஜ்மெண்ட். இதனால நான் தானே பிரச்சனையை சால்வ் பண்ண போறேன், நீ ஏன் பயப்படுறா? சந்தியா, நீ சினிமா எதுவும் பார்த்தது இல்லையா? சினிமாவிலெல்லாம் கல்யாண பொண்ணு ஓடிட்டான்னு வச்சுக்கோ, கல்யாண பொண்ணு ஃப்ரெண்டை பிடிச்சி தாண்டி கெட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சு உண்மையெல்லாம் கேட்பாங்க. ஒருவேளை உன் பிரச்சனையை விட்டுட்டு என்கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நான் என்னடி பண்றது? அதாண்டி எனக்கு பயமா இருக்கு. ஏ அபி, நீ பயந்தே காமிச்சு கொடுத்துறாதடி. இப்போ நடக்கிறது நல்லபடியா நடக்கட்டும்டி. ஃபர்ஸ்ட் ரகு வரட்டும். சந்தியா, நம்ம கையில எதுவுமே இல்லடி, எல்லாம் கடவுள் விட்ட வழிதான். உனக்கு என்ன நடக்கணுமோ அதுதாண்டி நடக்கும்.
ஏம்மா காவியா, பீரோவுல இருந்து சந்தியா நகையெல்லாம் எடுத்துட்டியாம்மா?
ஆமாம்மா, அதெல்லாம் பேக்ல பத்திரமா எடுத்து வச்சிட்டேன்.
அப்புறம் பிரிச்சுக்குள்ள பூ தொடுத்து வச்சிருந்தனே, அதையும் எடுத்துக்கோமா, மறந்துடாத.
அதெல்லாம் மறக்கலம்மா, அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு.
அப்புறம் விஜய் தம்பிக்கு நிச்சயதார்த்த மோதிரம் வாங்கணும்ல, அதை எடுத்து வச்சிருக்கீங்களா? ஐயோ அம்மா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஏன் போற நேரத்துல புழு புழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு தடவை வேணா செக் பண்ணிக்கிடுங்க. இல்லடி, அப்புறம் மண்டபத்துல போய் அதை காணோம் இதை காணோம் தேடிட்டு கிடக்க கூடாதுல, அதனாலதான் சொன்னேன். என்ன கோவம் வருது இவளுகளுக்கு. சரி கிளம்புங்க. இதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம். எல்லாம் நிச்சயதார்த்தத்துக்கு போறதுல பரபரப்பா இருக்காங்க. இப்ப யாரும் நம்மள கண்டுக்க மாட்டாங்க. இந்த நேரத்துல நம்ம மாமா ரூம்ல போய் ஏதாச்சும் கிடைக்குதான்னு போய் தேடுவோம்.
என்ன எல்லாரும் இங்க இருக்கோம், இந்த சோனி மட்டும் நைஸா எங்கேயோ போகுது. இது போனாலே ஏதாச்சும் வில்லங்கத்தை இழுக்கதான் போகும். நம்மள ஏதாச்சும் மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணும். பின்னாடியே போய் நம்ம பார்க்க வேண்டியதுதான்.
காவியம்மா, நான் ரெஸ்ட் ரூம் வர போயிட்டு வரேன், யாராவது கேட்டா சொல்லிடு.
என்னங்க இதை போய் சொல்றீங்க? அசிங்கமா இருக்கு, போங்கங்க. என்ன பீரோ லாக்ல இருக்கு, சாவி அக்காட்ட இருக்குமா? இல்ல பெட்ல எங்கேயாச்சும் கீழே வச்சிருப்பாளா அக்கா? அக்கா சாவிய ஒருவேளை தலவாணிக்கு கீழே வச்சிருப்பாளோ, இல்ல வேற எங்கேயாச்சும் வச்சிருப்பாளா? இப்பதான் நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. மாமா வேற இங்க இல்ல. இந்த நேரத்துல தேடி பார்த்தா ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா நமக்கு ஒரு யூஸா இருக்கும் மாமாவை பத்தி தெரிஞ்சுக்க. தலவாணிக்கு கீழே தேடி பார்ப்போம். என்ன சாவியை எங்க காணோம்? சரி, இந்த கபோர்டுக்குள்ளேயாச்சும் ஏதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம்.
என்ன சோனி, எல்லாருமே அங்க இருக்காங்க, நீ மட்டும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து அது வந்து அது ஆ அது வந்து மாமா, அக்கா பர்ஸ கபோர்டுல விட்டுட்டு வந்துட்டாளாம், அதை எடுத்துட்டு வர சொன்னா, அதான் வந்து எடுக்க வந்தேன் மாமா.
ஓ, உங்க அக்கா பர்ஸ கபோர்ட்ல விட்டுட்டு வந்து உன்னை எடுக்க சொன்னாளா? சரி சரி, நீ போ, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி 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 மாமா, நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் போறேன். ஏன் இவரு நம்ம போற இடத்துல எல்லாம் பின்னாடியே வராரு? குற்றம் உள்ள நெஞ்சு தானே குரு இருக்கும். ஒரு குற்றம் செய்ய போய் தானே நம்ம என்ன பண்றோம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. மாமா, ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் அமுடட்டும், அப்ப இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
சோனி, நீ என் ரூமுக்கு வந்து என்ன தேடுறன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்னை பத்தி ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும் மாட்டி விடலான்னு தானே நினைக்கிற. அதெல்லாம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காதுடி.
வாங்கண்ணா, வாங்க மைனி.
என்னம்மா தங்கச்சி, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோம், நாங்க தான் லேட்டோ.
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நாங்களும் இப்பதான் வந்தோம். சரி வாங்க மைனி. ஆமா, என் மருமகளை எங்க? இந்த பார் வசந்தி, உன் பக்கத்துல தான் நிக்க உன் மருமக. என்ன அழகா இருக்கா என் மருமக, பார்க்க அப்படியே தேவதை மாதிரி இருக்காளே. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. மைனி, வீட்டுக்கு போனோன்னு என் மருமகளை சுத்தி சுத்தி போட்டுருங்க. சுத்தி.
எம்மா வசந்தி, உன் மருமகளை பார்த்து அப்படியே பிரமிச்சதெல்லாம் போதும், வாங்க மண்டபத்துக்குள்ள போவோம். உன் மருமகளை உன் பையனும் பார்க்கணும்ல.
அக்கோஸ் அக்கோஸ், அதுக்காக தானே என் பையன் வெயிட்டிங்ல இருக்கான். வா மருமகளே உள்ள.
என்ன விஜய், ஃபேஸ் எல்லாம் டல்லான மாதிரி இருக்கு, எதுக்காக?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. உனக்கு டல்லாவா தெரியுது? நான் நார்மலா தான் இருக்கேன் மகி.
டேய் விஜய், எனக்கு நல்லா தெரியும்டா. நீ உன் ஆள் வருவன்னு நல்லா சிரிச்சு சிரிச்சு வந்த. இங்க உன் ஆளை காணோம்னா நல்லா பீஸ் போன பல்பு மாதிரி உடஞ்சி போய் நிக்கிற, அதானே?
போ மகி, உனக்கு அந்த கஷ்டம் வரும்போச்சுல உனக்கு தெரியும்.
தெரியட்டும், அங்க பாருடா உன் ஆளு.
ஏலா, அவ வந்துட்டாளா?
இந்த இளம் கிளி போல் சந்தையில எனக்கு இதுவரை சிக்கவில்லையே.
என் அழகில் ரசிக்கிறேன், என் நெருப்பை அணைக்க இளைஞனும் கிட்டவில்லையே.
டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே.
பாலில் விழும் சீங்கி போல என்னை தந்தேனே.
ஆடை மூடும் ஜாதி பூவின் அங்கம் பார்த்தேனே.
அங்கே சொர்க்கம் இல்லை இல்லை இங்கே.
டேய் விஜய், ரொம்ப அசடு வடியுதுடா. நான் வேணா கச்சி பச்சி தடிச்சு விடவா?
சும்மா இரு மகி, நானே என் கனவு தேவதையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல வேற தொடக்கவா கடைக்கவான்னு. எனக்குன்னு பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
உன் வாழ்க்கையும் இன்னையோட முடிஞ்சு போறதுக்கு காரணமும் அவதான்.
மகி, சும்மா இரு.
சும்மா ஜோக் ஜோக்.
சந்தியா, நீ இந்த சாரியில ரொம்ப அழகா இருக்க.
மாமா, பாக்குறப்பெல்லாம் இதை தான் சொல்றீங்க, அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு. நீங்க ஜோக் அடிக்கிறீங்களோ?
ஜோக்கெல்லாம் இல்ல சந்தியா, நீ எப்படி இருந்தாலுமே நீ அழகா தான் இருப்பேன்னு நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் சந்தியா.
அப்போ விஜய், அவ ட்ரெஸ் இல்லாட்டி அழகா இருப்பான்னு அந்த அர்த்தத்துல சொல்றியோ?
மகி, நீ தப்பு தப்பா புரிஞ்சு பேசாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
மாம்ஸ், அக்காலே ஜொல்லு விட்ட மாதிரி இருக்கு. இது ஸ்டேஜ் போட்டோலாம் உங்களை தான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஜொல்ல கொஞ்சம் குறைச்சி விடுறீங்களா?
உனக்கு என்ன அப்படியே தெரியுது?
மாம்ஸ், 10 பொருத்தமும் பக்காவா தெரியுது நீங்க சொல்லு விட்ட மாதிரி. அக்காவே பார்த்தது போதும், வெளியே இருக்கிற மக்களை பாருங்க, அப்புறம் அவங்க தப்பா நினைச்சிட போறாங்க.
ஓ, மக்களை பாக்கட்டி மக்கள் கோவப்படுவாங்களா? பார்த்துட்டா போச்சு. விஜய், உன் பக்கத்துல ப்ளூ கலர் சுடிதார் சூப்பரா இருக்குடா, யாருடா அது? டேய், அது என் குழந்தையாடா. டேய் மச்சான், இவ்வளவு அழகான குழந்தையா இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் எப்பவுமோ அங்க வந்திருப்பேன்டா. டேய், நான்லாம் ஊருக்கு வரலடா, உன் கல்யாணம் வர நான் அங்கதான் இருக்க போறேன். இங்க இருக்கலாம்டா, ஆனா ஊருக்கு வரும்போது டெட் பாடியா தான் வருவேன். உனக்கு ஓகேவா? டெட் பாடியோ உள் பாடியோ நான் அங்க இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்டா. அவ எது பண்ணாலும் சரி, அவ அழகுக்காகவே நான் அங்க இருப்பேன்டா. டேய், ரொம்ப விலை கொடுத்து வாங்குறடா, அவளை பத்தி தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
ஓய் மஞ்ச மண்டை, உன் மண்டைக்கு நான் வேணுமா? வந்தேன்னு வச்சுக்கோ, அந்த மஞ்ச மண்டையில கருப்பு டைய அடிச்சு ஊருக்கு ஓட ஓட முடிக்கி விட்டுருவேன். ஏய், வாய் மூடிட்டு கம்முன்னு இருடி. அவனுங்க ஏதோ ஜாலிக்காக பேசுறானுங்க, அவனுங்க எப்படியா பேசுறது? ஓய் சந்தியா, அவனுங்க மட்டும் தான் ஜாலியா பேசணுமா? நான் ஜாலியா பேசக்கூடாதா? நான் ஜாலிக்கு தாண்டி நானும் பேசுறேன். அதான் உன் மூஞ்ச பத்தலே தெரியுதே நீ எப்படி ஜாலியா பேசுற நீ.
என்ன ராணியக்கா, நல்ல பெரிய மண்டபமா பிடிச்சிருக்கிய. நான் ஓட உன் வீட்டில தான் சிம்பிளா வைப்பேன்னு நினைச்சேன். பரவாயில்ல ராணியக்கா, பெரிய மண்டபம் தான்.
இல்ல சின்ன பொண்ணு, இந்த மண்டபத்தை நான் பிடிக்கல, நம்ம வசந்தி தான் பிடிச்சா. அவ தான் ஒரு பையன் வச்சிருக்கேன், நல்லா கிராண்டா செய்யணும்னு சொன்னா. சரி உன் இஷ்டம்னு சொன்னேன். அவ தான் எல்லா செலவையும் பாத்துக்கிடுதா.
பரவாயில்ல ராணியக்கா, நல்ல இடம் தான். நம்ம சந்தியாவுக்கு எந்த இடம் அமையுமோன்னு நினைச்சோம். பரவாயில்ல, வசந்தி அக்கா வீடே அமுட்டிருக்கு. நல்ல பையன், நல்ல மாமியார் தான் அவங்க பொண்ணுக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, அதை நினைச்சுதான் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆமா, நாலு முடியும் உமாவையும் காணுமே, எங்க? ஐயோ வரலையா?
அவியலா வர்றேன்னு தான் சொன்னாவ, கொஞ்சம் லேட்டாகவும் சொன்னாவ. நான் சரி ஃபர்ஸ்ட் போறேன், ராணி அக்கா தேடிட்டு இருப்பாவ, நீங்க பையன் கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்க்கா.
ஏய் மச்சான், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா. சந்தியா சிஸ்டரோட குடும்பமே இங்கதான் இருக்கு. அவங்க கிட்ட எல்லாம் சொல்லி சம்மதம் வாங்கிருவியா என்ன?
ஏய் கார்த்திக், எனக்கும் கொஞ்சம் அள்ளுதாண்டா விடுது. இருந்தாலும் எனக்கு சந்தியா வேணும் இல்லடா. அவளுக்காக நான் எப்படியாச்சும் பேசி இந்த மேரேஜ் பண்ணி தான்டா ஆகணும்.
என்னது மேரேஜா?
ஏய் கார்த்திக், மேரேஜ் இல்லடா, எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணி தானே ஆகணும். அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓ அதான், சரி சீக்கிரம் போய் பேசுடா, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட போகுது.
தம்பி வாங்க தம்பி, நீங்க அன்னைக்கு என் பொண்ணோட வீட்டுக்கு வந்தீங்களா, அவங்க தானே?
ஆமா ஆமா ஆண்டி.
வாங்க தம்பி, உங்களை நான் அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டேனா எனக்கு ஞாபகமே இல்லையே தம்பி.
ஆண்டி, நாங்க அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரும்போதுல ஃபங்க்ஷனுக்கு வாங்க நீங்க கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேனா? ஆனா உங்களுக்கு நான் எந்த மண்டபம்னு சொல்லியிருக்க மாட்டேனே தம்பி. எங்களுக்கே இப்பதான் நேத்து தான் தெரியும் இந்த மண்டபத்துல நீ. அப்புறம் எப்படி கரெக்டா அந்த மண்டபத்துக்கு வந்தீங்க?
ஏய் மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? இப்ப பாரு சரியா கேக்குறாங்க பாரு. இப்ப நீ என்ன சொல்லி தப்பிக்கிறான்னு பாப்போம்.
அது வந்து ஆண்டி, கரெக்டா ஒரு ஆடு மாட்டிக்கிட்டு பழி அந்த ஆடு மேல போட்டுற வேண்டியதுதான்.
என்ன தம்பி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ஆண்டி, இந்த அட்ரஸ் வேற யாரும் தரல ஆண்டி. உங்க இளைய பொண்ணு சோனி இருக்காங்களா, அவங்க தான் எனக்கு தந்தாங்க ஆண்டி. நேற்று உங்க இளைய பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்தாங்க ஆண்டி. வந்து எங்க அக்கா எங்கேஜ்மெண்ட்டுக்கு கண்டிப்பா வரணும் சார், நீங்க வராட்டி நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், அதனால நீங்க கண்டிப்பா வரணும் சார்னு சொல்லி கட்டாயப்படுத்துறதுனால தான் ஆண்டி நான் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன்.
கழுத சோனி மெனக்கட்டு இந்த பையன் வீட்டுக்கு போயிருக்கா பாரு. நம்மகிட்ட ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னாலா எங்கேஜ்மெண்ட் முடியட்டும், வீட்டுக்கு வரட்டும், அந்த கழுதையை நான் வச்சுக்கிறேன்.
டேய் உன் பிரச்சனைக்காக ஏன்டா அந்த பொண்ணை மாட்டி விட்ற, பாவம்ல.
ஏய் மச்சான், அவ ரொம்ப திமிர் பிடிச்சவடா. அவ கொஞ்சம் நெஞ்சமா என்ன பேசினா அவ பேச்சுக்கு இது தேவைதான்டா. வீட்டுல போய் அவளுக்கு நல்ல விளக்குமாறு அடி இருக்குது, நல்லா போட்டு விட்டுட்டேன் பாரு.
சரி தம்பி, போய் முன்னாடி போய் உட்காருங்க தம்பி, நான் உங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் எதாவது எடுத்துட்டு வரேன்.
சரி ஆண்டி. என்னடா உங்க அம்மாட்ட பேசுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு பேசாம வர? டேய் எதனால ஸ்டேஜ்ல சொல்றேன் வாடா. டேய் நீ என்ன ஸ்டேஜ்ல போய் பேச்சு போட்டியா பேச போற? நீ என்ன பண்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலடா. புரியாத வரை சந்தோஷம் தான், வா.
ஐ, ரகு வந்துட்டான். வாடா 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 என் செல்லக்குட்டி, உன்னை தாண்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வந்துட்டியாடா? வந்து எல்லாரும் முன்னிக்கும் நான் தான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லுடா. நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை பேசி முடிடா. வாடா என் செல்ல.
மச்சான், என் சந்தியாடா.
ஆமா, சந்தியா சிஸ்டர் தான். இப்ப அதுக்கு என்ன?
ஏய், என் ஃபீலிங் உனக்கு தெரியுதாடா? என் சந்தியா யார் பக்கத்துல நிக்கிறா பாரு, அந்த பணங்கா மண்டையன் பக்கத்துல நிக்கிறான்டா. எனக்கு அப்படியே வயிறுலாம் கவ கவ கவன்னு எரியுதுடா.
ஏய், அப்ப நான் 1 லிட்டர் தண்ணி கொண்டு வரேன். உன் எரியிற வயித்துல ஊத்தி அணைக்கிறியா?
உனக்கு நக்கலா இருக்காடா மச்சான்? உனக்கும் ஒரு ஆள் இருக்கு. ஒரு நாள் உனக்கும் இந்த நிலைமை வரும். அன்னைக்கு தெரியும்டா என்னோட வலி என்னன்னு. இந்த கன்னி பையனோட சாபம் பலிக்கும்டா.
பாவம் படிக்குதோ பாவம் படிக்குதோ, ஃபர்ஸ்ட் நீ எந்த விஷயத்துக்கு வந்து அதை பத்தி பேசுடா.
ஐயோ, இந்த பொறுக்கி வந்திருக்கான். இவனை யார் கூப்பிட்டது? ஏதாச்சும் சிலுமிசம் பண்ணி அம்மா முழுக்க மாட்டி விட்டுற போறான். இவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஐ, நான் அன்னைக்கு அந்த Dress கடையில் பார்த்த ஆணழகன். இவர் எதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி அடிக்கடி வராரு? ஒருவேளை இவர் தான் நமக்குன்னு எழுதி வச்சிருக்கோ.
ஐனி, மேடைக்கு வாங்க அண்ணனையும் கூட்டிட்டு. நல்ல நேரம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. பிள்ளைகளுக்கு நிச்சயதார்த்தம் நடத்துவோம் வாங்க. எப்பா விஜய், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள என் மருமக கையில மோதிரத்தை போடுப்பா.
மாப்பிள, என் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பிள்ளை கையில மோதிரம் போடுங்க. இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு நல்ல நேரம். சீக்கிரம் போடுங்க. ஓகே மாமா, போட்டுட்டா போச்சு மோதிரம்.
ஐயோ, என்ன இது? எல்லாரும் சேர்ந்து மோசம் போட சொல்றாங்க. இந்த ரகு கீழே நின்னு பாத்துக்கிட்டே இருக்கான். எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்கான். டேய் டேய், வந்து பேசுடா. ஐயோ ரகு, டேய்.
அம்மா, மருமகளை என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கா? கையை நீட்டி என் பையன் மோதிரம் போடட்டும்.
அது வந்து அத்தை, அது வந்து
சந்தியா, அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, கையை நீட்டு. எவ்வளவு நேரம் தான் மாப்பிள்ளை வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
ஏ சந்தியா, உங்களுக்காக நாங்க எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்? சீக்கிரம் என்கேஜ்மெண்ட் முடிங்கடி, எங்களுக்கு வயிறு பசிக்கு, நாங்க சாப்பிட போனோம்டி. ஐயோ, இவ வேற சாப்பாடை பத்தி பேசுறாளே. டேய் ரகு, வாடா மேடைக்கு.
அத்தை மாமா, நான் சந்தியாக்கு லவ் ப்ரொபோசல் பண்ணி ரிங் போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஓகேவா? அதெல்லாம் எங்களுக்கு டபுள் ஓகே மாப்பிள. உங்க பொண்டாட்டி ஆக போறவ சந்தியா. இதெல்லாம் ஏன் எங்ககிட்ட கேட்டுட்டு நீங்க போடுங்க. I love you Sandhya.
Enter.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே.
டேய் மச்சான், என் கண்ணு முன்னாடியே என் சந்தியாவுக்கு அந்த பணங்க மாட்டைய மோதிரம் மாட்டுறான்டா. என்னால ஒண்ணுமே பண்ண முடியலடா. டேய் கார்த்திக், நான் என்னடா பண்றது? நான்
டேய் மச்சான் கோபப்படாதடா, நான் தான் சொன்னேன்ல வந்தோடனே பேசுனேன், இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும்டா.
டேய் மச்சான், இது நடக்கக்கூடாதுடா. சந்தியாவுக்கும் எனக்கு தான்டா கல்யாணம் முடியணும். நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்டா.
என்னடா என்ன முடிவு எடுத்திருக்க? டேய் என்னடா இது கையில தாலி?
இந்த தாலியை நான் சந்தியா கழுத்துல கட்ட போறேன்டா இப்போ.
டேய் நீ பண்றது ரொம்ப தப்புடா. அவங்க ஃபேமிலியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல நீ இப்படி பண்ணேன்னு வச்சுக்கோ, அவங்க மனசு உடைஞ்சு போயிடுவாங்கடா.
யாருக்கு எது உடஞ்சாலும் எனக்கு பரவாயில்லடா. நான் அந்த தாலியை சந்தியா கழுத்துல கட்ட போறேன். நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணா போதும்.
டேய் என்னடா நான் என்ன பண்ணணும்?
டேய் மச்சான், நீ போய் ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட் அணைச்சிட்டுடா. நான் அந்த கேப்ல சந்தியா கழுத்துல அந்த தாலியை கட்டுறேன்டா. அதான்டா இப்போதைக்கு என் பிளான்.
ஏய் மச்சான் நீ லூசாடா? என்னடா கோலத்தனமான முடிவுலாம் நீ எடுக்கா? நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா, நீ இப்ப தப்பு தப்பான முடிவெடுக்க. இது எங்க கொண்டு முடியும் தெரியுமாடா?
எங்க கொண்டு முடிஞ்சாலும் சரி, நான் இந்த தாலி சந்தியா கழுத்துல கட்டணும். அதுக்கு நீ உதவி செய்வியா செய்ய மாட்டியாடா?
நான் ஒரு போலீஸ்டா, நான் எப்படி அந்த கேவலமான வேலையெல்லாம் செய்ய முடியும்? அது எனக்கு பிரச்சனை ஆகிறாதாடா?
நீ எனக்கு இந்த உதவியை செய்வியா செய்ய மாட்டியாடா? இல்லாட்டி நானே போய் லைட் அணைச்சிட்டு நானே போய் தாலி கட்டுறேன்டா. போடா நீ.
டேய் நீ ஏதோ தப்பு பண்ற மாதிரி இருக்கு, அதோட விளைவுகள் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி இருந்தாலும் நீ பாத்துக்கோ, நான் ஃப்ரெண்டுன்றதுக்காக நான் போய் உனக்காக இந்த உதவி செய்யறேன்.
எனக்கு இந்த 5 செகண்ட் போதும் சந்தியா. இந்த தாலியை உன் கழுத்துல கட்டி உன்னை என் பொண்டாட்டி ஆக்கிட்டா என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் பிரிக்க முடியாது சந்தியா.